வணக்கம், நான் உங்க வேலூர் NKR. இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டு மேடையில் தான் இருக்கோம். ஸோ மேடையை காட்டுங்க, சிறப்பாக வேலை போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வீடியோ எடுத்த உடனே பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ மாநாட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்தோம். பார்க்கிங் ஸ்லாட்ல நம்மளுக்கு வந்து பொறுப்பு இருக்கு, அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மாநாட்டு திடல் கிட்ட வரைக்கும் அலோவ் பண்ணதுனால பப்ளிக் எல்லாம் வந்திருக்காங்க. என்ன டவுட்னா, மாநாடு நாளைக்கா இன்னைக்கானே ஒரு டவுட். சத்தம் கேக்குதா?